நடிகர் radharavi அவர்கள் kamalhaasan சாரை பற்றி ஒரு விஷயத்தை சமீபத்தில் பகிர்ந்துக்கிட்டாங்க. அதாவது அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஒரு நிகழ்ச்சியில் kamalhaasan பேசுகையில் மேடையில் அமர்ந்திருந்த அனைவரையும் அவர்கள் வகித்த பதவியை முன்னாடி சொல்லி பிறகு பெயரை வந்து சொன்னார். என்னை மட்டும் radharavi அப்படின்னு தான் வந்து சொன்னார். அவரை தொடர்ந்து நான் மைக்கை பிடிச்சேன். நான் வந்து அடுத்து பேச ஆரம்பித்தேன். நானுமே என்ன செஞ்சேன்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்களே, சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் அவர்களே அப்படின்னு வந்து சொல்லிட்டு kamalhaasan அவர்களே அப்படின்னு வந்து சொன்னேன். நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கப்புறமா என் கையை பிடித்து, டேய் நான் என்ன வெறும் kamalhaasanஆ, எல்லாரையும் பட்டம் சொல்லி கூப்பிட்டு என்ன சும்மா கூப்பிடுற அப்படின்னு வந்து கேட்டார். உடனே நானும் வந்து சொன்னேன், என்னையும் நீ அப்படி தானே சொன்ன அப்படின்னு வந்து சொல்ல, அது நட்பானதுடா அப்படின்ற மாதிரி வந்து பதிலளித்தார். அதற்கு நான் சொன்னேன், இதுவும் அப்படிதான் அப்படின்னு வந்து நான் சொல்லிட்டேன்னு சொல்லி அவங்களுக்கு இடையே நடந்த ஒரு ஹாப்பியான உரையாடலை வந்து பகிர்ந்துக்கிட்டார். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.